உச்சநீதிமன்றத்துல ஒரு இடைக்கால உத்தரவு வந்திருக்குது தவெக போட்ட வழக்குல. அவங்க உச்சநீதிமன்றத்தின் முன் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவருடைய கண்காணிப்புல ஒரு விசாரணை குழு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த கோரிக்கையை ஏற்றிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் தவெகவோட நண்பர்கள் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் உச்சநீதிமன்றத்துல இடைக்கால உத்தரவுல கொடுத்திருக்கிறாங்க. அது இடைக்கால உத்தரவு தான். அந்த வழக்கு இன்னும் முடியல, இப்போதைக்கு அது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கு இடையில தான் அந்த மனு யாருடைய மனுக்கள்னு போட்டிருக்கிறாங்களோ அந்த செல்வராஜ், பிரபாகரன், பன்னீர்செல்வம் இவங்களுடைய ஒப்புதல் வந்து இப்படி மனு போடுறோம் அப்படின்னு சொல்லி வாங்கியதாக இல்லை, அவங்க வேறு ஏதோ காரணங்கள் சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு இங்க வந்து மனுவாக போட்டிருக்கிறாங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்தது. சர்ச்சை மட்டும் இல்லை, அதுக்கு வந்து ட்ரைப்ஸ் கரிகாலன், அரவிந்த் இவர்களுடைய பங்களிப்பு இதுல ஒரு முக்கியமான பங்களிப்பாக இருந்தது. அதுல அரவிந்தோடைய கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லும் போது எங்களுக்கு அந்த வழக்கே தெரியாது, நான் எங்ககிட்ட வேலை வாங்கி தரேன்னு வாங்கினாங்க அப்படின்னு ஒரு நபர் சொல்றாரு. இன்னொருத்தர் வந்து இந்த குழந்தையோட அப்பா அவர் தான், ஆனா அவன் குழந்தைக்கு ஒரு வயசு இருக்கும் போதே அவர் போயிட்டாரு, இப்ப யாரோ பணம் கொடுத்துருக்காங்க, பணம் கொடுப்பாங்கிறதுனால அந்த பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி வழக்குக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காரு போல இருக்கு, நான் வழக்காடெல்லாம் விரும்பல, ரியல் பேரண்ட்டு சிங்கிள் பேரண்ட்டு நான் தான் அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்றாங்க. இது மாதிரியான ஒரு சூழல்ல ஒப்புதல் இல்லாம மோசடியாக ஒப்புதல் பெறுதல், கொயர்ஷன்ல அச்சுறுத்தி ஒப்புதல் பெறுதல், இந்த மாதிரியாக அந்த ஒப்புதலை பெற்று வழக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க இன்னைக்கு வழக்கிலேயே நேரடியாகவே இங்கிருந்து கரூர்ல இருந்து வீடியோ கான்ஃபரன்சிங்ல காணொலி மூலமாக உச்சநீதிமன்றத்துல அவங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லவும் செஞ்சிருக்காங்க. அப்படிலாம் இருந்ததுன்னா அது தொடர்பாக சிபிஐ விசாரணை தேவை என்றால் அதுக்கும் போடுறோம், அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த வழக்கு வந்து முடியல, இடைக்கால உத்தரவாக இருக்கு. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் கொடுங்கன்னு திமுக தரப்புல கேட்டிருக்கிறதாக வில்சன் சொல்றாரு. நாங்களும் எங்களுடைய அபிடவிட்டா கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆக இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இது தங்களுக்கான வெற்றியாக தவெக கொண்டாடுகிறது அப்படின்னு பார்க்கிறோம்.